டெல்லியில் போராட்டம் நடத்தி வரும் தமிழக விவசாயிகளை மத்திய அரசு அலட்சியம் செய்வதாகவும் உடனடியாக அவர்களை பிரதமர் அழைத்து பேசி கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்றும் ம.தி.மு.க. பொதுச் செயலாளர் திரு வைகோ வலியுறுத்தியுள்ளார். மேலும் மத்திய அரசில் திமுக அங்கம் வகித்த போது முல்லைப் பெரியாறு விவகாரத்தில் துரோகம் இழைத்துவிட்டதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். தேச துரோக வழக்கில் 15 நாட்கள் சிறைவாசம் அனுபவித்த ம.தி.மு.க. பொதுச் செயலாளர் திரு வைகோ இன்று எழும்பூர் பெருநகர் குற்றவியல் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். ஜாமீனில் செல்ல விருப்பம் தெரிவிக்க திரு வைகோ முன்வராததால் 27ஆம் தேதிக்கு வழக்கை ஒத்திவைத்து அமர்வு நீதிமன்றத்திற்கு மாற்றம் செய்து நீதிபதி உத்தரவு பிறப்பித்தார். இந்நிலையில் நீதிமன்றத்திற்கு வெளியே செய்தியாளர்களிடம் பேசிய திரு வைகோ, தமிழகத்தை நாசமாக்கும் மீத்தேன் திட்டத்தை கொண்டு வந்ததும் முல்லைப் பெரியாறு அணை விவகாரத்தில் தமிழகத்திற்கு துரோகம் இழைத்ததும் திமுக தான் என்று குற்றம் சாட்டினார். மேலும் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி டெல்லியில் போராட்டம் நடத்தி வரும் தமிழக விவசாயிகளை பிரதமர் அழைத்து பேசி அவர்களின் கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்றும் திரு வைகோ கேட்டுக் கொண்டார்.
இந்த போராட்டம் கோடிக்கணக்கான விவசாயிகள், தமிழக விவசாயிகளில் மட்டுமல்ல இந்திய விவசாயிகளினுடைய வேதனையை பிரதிபலிப்பதாக இருக்கிறது. பிரதம அமைச்சர் அவர்கள் இந்த கட்டத்திலாவது நேரத்தை ஒதுக்கி அவர்களை சந்தித்து அவர்கள் கோரிக்கைகளை ஏற்க வேண்டும். விவசாய கடன்களை தள்ளுபடி செய்ய வேண்டும். வறட்சி நிவாரணத்துக்கு யானைப்பசிக்கு சோளப்பொரியைப் போல தமிழகத்துக்கு மிக குறைந்த தொகையை அறிவித்திருப்பது நியாயமல்ல. உரிய தொகையை வழங்க வேண்டும். காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்க வேண்டும் என்பது காவிரி நடுவர் மன்றத்தினுடைய திட்டவட்டமான தீர்ப்பு. முதலில் ஒப்புக்கொண்ட மத்திய அரசு முகித் ரோட்டகி பாராளுமன்றத்தில் தான் அதை நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னாரே, பாராளுமன்றம் அதற்கு பிறகு கூடியதை ஏன் அந்த முடிவுக்கு அவர்கள் வரவில்லை? கர்நாடகத்துக்கு சாதகமாகவும் தமிழகத்துக்கு வஞ்சகமாகவும் நரேந்திர மோடி அரசு செயல்படுகிறது என்று நான் ஆதாரங்களோடு குற்றம் சாட்டுகிறேன்.